அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அஜா ஏகாதசி விரதம் அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அஜா ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசி முதல் நாளான தசமி என்று பகலில் ஒரு வேளை உணவு மட்டும் சாப்பிட வேண்டும். ஏகாதசி என்று அதிகாலையில் கண் விழித்து குளித்துவிட்டு பூஜை செய்ய வேண்டும். ஒரு வாழை இலையில் நவதானியங்களை எடுத்து அதன் மீது பரப்பி அதன் மீது ஒரு கலசத்தை வைத்து பெருமாள் திருவுருவப்படத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும். துளசி வாழைப்பழங்களை நிவேதனமாக செய்ய வேண்டும். பின்னர் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து சொர்க்க வாசல் வழியாக வர வேண்டும். ஆண்டு முழுவதும் பால், பழம், பழச்சாறு உட்கொண்டு விரதம் கடைபிடிக்க வேண்டும். இரவு முழுவதும் கண் விழித்து இறைவனை பற்றிய சிந்தனையுடன் விஷ்ணு சக்கர நாமம், திருப்பாவை பாடல்களை பாட வேண்டும். பகவானின் திருநாமங்களான நாராயணா என்ற மந்திரத்தை கூறிக்கொண்டிருப்பது சிறந்த பலன்களை தரும் இன்றைய நாட்களில். மறுநாள் துவாதசி என்று அதிகாலையில் நீராடி பூஜைகளை முடித்து துளசி தீர்த்தம் அருந்தி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். உப்பு, புளிப்பு முதலிய சுவையற்ற உணவாக சுண்டைக்காய், நெல்லிக்காய், அகத்திக்கீரை ஆகியவற்றை உணவில் சேர்த்து கொண்டு இருக்க வேண்டும். முக்கியமாக கோவிந்தா கோவிந்தா என்று 3 முறை கூறிய பின்பு உணவு உட்கொள்ள வேண்டும். அன்று பகல் உறங்கக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதால் கல்வி, உயர் பதவி, புத்திர பாக்கியம் கிடைக்கும். நாம் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதுபோல அஜா ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கும் அத்தனை பயன்களும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. நாம் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றி சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். பாவம் விலகும், நோய்கள் அகலும், சொர்க்க இடத்தில் கிடைக்கும் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. முக்கியமாக நெல்லி மறுக்கும் எடுக்கும் இடத்தில்தான் நான் வாசம் செய்கிறேன் என்று கிருஷ்ணர் கூறியுள்ளார். விஷ்ணுவுடன் திருமகளும் நெல்லி மரத்தில் வசிப்பதாக ஐதீகம். எனவே நெல்லி இலைகளால் பகவானை அர்ச்சனை செய்து நெல்லி கனியை நிவேதனமாக செய்து வருவது சிறப்பாகும். ஏகாதசி அன்று நெல்லி இலையை நீரில் சேர்த்து நீராடி துவாதசி அன்று உணவில் நெல்லிக்காயை சேர்த்து சாப்பிட்டால் பெருமாளின் பூரண அருள் பெறலாம் என புராணங்கள் வலியுறுத்துகின்றன. ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்கள் சுலோகங்களை சொல்லி பகவானை வழிபட வேண்டும் என்பது இல்லை. அனைவரும் ஓம் கிருஷ்ணாய நமக உங்களுக்கு தெரிந்த, அதாவது உங்களுக்கு தெரிந்தவற்றை தாராளமாக வணங்கலாம்.
அதாவது அம்பரீஷ மன்னன் விஷ்ணுவின் பக்தன். அவன் ஒரு வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணுவுடைய அருளை பெற்றார்கள். ஒரு முறை அவன் ஏகாதசி விரதம் இருந்து அதை முடிக்கும் வேளையில் துர்வாச முனிவர் அங்கு வந்தார். மன்னர் அவரை வரவேற்று உணவு உண்ண வரும்படி அழைத்தார்கள். முனிவரும் சம்மதித்து ஆற்றில் நீராடிவிட்டு வருவதாக கூறி சென்றார். வெகு நேரமாகியும் முனிவர் வரவில்லை. விரதம் முடிவதற்குள் மன்னன் சாப்பிடவில்லை என்றால் விரத பங்கம் ஏற்பட்டு விடும். இதனால் மன்னன் துளசி தீர்த்தத்தை அருந்தி உபவாசத்தை முடித்து கொண்டான். இதனை அறிந்த துர்வாச முனிவர் கடும் கோபம் கொண்டார். தனது சிகையில் இருந்து ஒரு முடியை பிடுங்கி அதை அம்பரீசனை கொல்வதற்காக ஏவினார். அது பூதமாக மாறி மன்னனை துரத்தியது. மன்னன் விஷ்ணுவை பிரார்த்தனை செய்தார். உடனே விஷ்ணுவின் சக்கர ஆயுதம் துர்வாசரை துரத்தியது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அம்மூர்த்திகளிடம் சரணடைந்தார். அவர்கள், நாங்கள் பக்தர்களுக்கு அடிமை, எங்கள் இதயம் பக்தர்களின் வாசம் உள்ளது, எனவே நீ அம்பரீஷிடமே போய் மன்னிப்பு கேள் என கேட்டுக்கொண்டார். முடிவில் துர்வாசர் மன்னனிடமே சென்று மன்னிப்பு கேட்டார். மன்னனும் சக்கரத்தாழ்வாரை பூஜித்து துர்வாச முனிவரை காப்பாற்றினார். துர்வாசர் மன்னனுக்கு நன்றி கூறி ஆசி வழங்கினார். அவ்வளவு சிறப்பு மிக்க ஏகாதசி விரத பலன்களை நீங்கள் தாராளமாக பிடித்து வர அனைத்தும் உங்களுக்கு தீரும். முக்கியமாக ஏகாதசி என்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அதன் முன் தினமே பறித்து வைத்து கொள்ள வேண்டும். ஏகாதசி என்று தாய் தந்தருக்கு நினைவு தினம் வந்தால் அன்று சிரார்த்தம் செய்யக்கூடாது. அன்று மறுநாள் நடத்த வேண்டும். ஏகாதசி என்று உண்ணாமல் இருப்பவர்கள் கேலி கிண்டல் செய்து உண்ண வைப்பவர் நரகத்திற்கு செல்வான் என புராணங்கள் வலியுறுத்துகின்றன. ஏகாதசி விரதங்களை பழித்தல் மற்றும் உண்ணாமல் இருப்பவர்களை இது ஏனும் இது நல்ல பலன் தராது, நீங்கள் தாராளமாக நீங்கள் சாப்பிட்டு விட்டு விரதம் இருக்கலாம் என கூறுவது அனைத்தும் தவறான செயல்களாகும். விரதங்கள் சிறந்தது ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை மேற்கொள்வது அஸ்வமேத யாகம் செய்யும் பலனை தரும் என புராணங்கள் கூறுகின்றன. அஸ்வமேத யாகம் என்றால் அவருக்கு அன்றைய நாள் மரணம் ஏற்படுகிறது என்றால் அவருக்கு அதனை முக்தி தரும் விரதமாகும். அவரை காப்பாற்றக்கூடிய விரதமே அஸ்வமேத யாகம். நீடித்த ஆயுள் ஆரோக்கியமும் நீங்காத செல்வம் ஆகியவற்றை அருளும் வைகுண்ட ஏகாதசி விழா எவ்வளவு சிறப்பு மிக்கதோ அவ்வளவு சிறப்பு மிக்கது அஜா ஏகாதசி விரதம். இன்றைய நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபட வேண்டும். காயத்ரி மந்திரத்திற்கு ஈடான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வங்கள் இல்லை.
ஏகாதசியை மிஞ்சிய விரதம் இல்லை என்பது ஆன்றோரின் வாக்கு. அந்த அளவிற்கு ஏகாதசி விரதம் சிறந்ததாக விளங்குகிறது. மாதந்தோறும் 2 ஏகாதசி திதிகள் வருகின்றன. மொத்தம் ஒரு ஆண்டுக்கு 25 ஏகாதசி வருகின்றன. ஒவ்வொரு மாதமும் சுக்லபட்சம் வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் தேய்பிறை என 11வது நாள் ஏகாதசி வரும். ஏகம் என்றால் ஒன்று, தசி என்றால் 10 என பொருள்படும். ஏகாதசி 11வது நாள். மற்ற ஏகாதசிகளை விட வைகுண்ட ஏகாதசி சிறந்தது. அடுத்ததாக அஜா ஏகாதசி அவ்வளவு சிறப்பு மிக்கது. ராவணன் இன்னல்களை சகிக்க முடியாத தேவர்கள் பிரம்மாவன் வைகுண்டம் செய்து மார்கழி சுக்ல ஏகாதசி என்று நாராயணை வணங்கி தங்கள் துன்பங்களை கூறினார். சுவாமியும் மனம் இறங்கி அவர்களை காத்தலினார். முக்கோடி தேவர்கள் துன்பத்தா போக்கிய இந்த வைகுண்ட ஏகாதசி முக்கோடி ஏகாதசி எனும் பெயரும் உண்டு. அவ்வளவு சிறப்பு மிக்க ஏகாதசி எவ்வாறு மக்கள் வழிபடுகிறார்களோ அதே போலத்தான் அஜா ஏகாதசி நீங்கள் வீட்டிலும் வழிபடலாம். தேவர்களும் அசுரர்களும் அமுதம் பெற வேண்டி இரவும் பகலுமாக விரதம் இருந்து பாற்கடலை கடைந்த போது அமுதம் வெளிப்பட்டது. துவாதசி சென்று மகாலட்சுமி சமுத்திர தேவியில் இருந்து வெளியே வந்து தேவர்களுக்கு திருக்காட்சி அளித்து அவர்களுக்கு அருளாசி புரிங்கினார். அன்று முதல் ஏகாதசி என்று இரவும் பகலும் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபடுவோருக்கு இந்த பிறவியில் நிலைத்த புகழ், நோயற்ற வாழ்வு, நல்ல மக்கட்பேறு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் அவர் வைகுண்ட வாசம் வாழ்வதாக புராணங்களில் கூறப்படுகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.